நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது என்னுடைய இனத்தின் கடமையாக பாக்குறேன். 2009ல இருந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த போர் என்னைக்கு வெற்றி பெறும் அப்படின்றது தெரியாது. ஆனா அந்த போர்ல எல்லா தமிழர்களும் உரிமையோடு கலந்து கொள்ளணும்.
Kalaingar அவர்கள் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போகும்போது ஒன்றிய குலம் ஒருவனே தேவன், மேடையில் வரும்போது
ராமர் என்ன இன்ஜினியர் படிச்சாரா, இன்ஜினியரிங் படிச்சாரா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுடைய தொல்லியல் விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு மகனுக்கு இருக்கு. அப்ப அதை கிண்டல் பண்ணாங்க. ஆனா இப்ப பாருங்க, முருகன் மாநாடு நடத்துறாங்க. அதிமுக பர்சனாலிட்டி கல்ட்டு தான். முதல்ல எம்ஜிஆர் ஆரம்பிச்சாங்க 72ல, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுச்சு. அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வர்றாங்க, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுது. அவங்க நான் திராவிடம், தமிழர்களை படிக்க வச்சதே நாங்க தான் வந்து எந்த அதிமுக தலைவரும் பேசுனது இல்லை. விமர்சனமே செய்யக்கூடாது அப்படின்னா வந்து கடவுளே விமர்சனம் செய்யறதுக்கு பெரியாருக்கு இருந்த உரிமை இருக்கு. நீங்க கடவுளோட பெரியார்லாம் கிடையாது. கருணாநிதி கடவுளை விட பெரியார்லாம் கிடையாது. கருணாநிதி விமர்சனம் செய்வோம், திமுக விமர்சனம் செய்வோம், கருத்தியல் ரீதியா விமர்சனம் செய்யறோம். எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகை கோயிலுக்கு வந்து வீரவாள் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அது பேச்சு கிடையாது. சிவாஜி கணேசன் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தா பிரச்சனை. ஆனா seeman அவர்கள் முருகனுக்கு வேல் எடுத்தா பிரச்சனை. ஆனா இதே இது ஸ்டாலின் அவர்களுக்கு வேல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை.
அது வந்து சமூக நீதி, ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் சொல்லப்படுது நாம் தமிழர் கட்சி மீது.
அது சமூக நீதி.
ஆனால் உங்களை எப்படி மக்கள் வந்து பார்க்கிறாங்க, வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி பழகுறாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவராக, களத்தில் இருக்கக்கூடியவராக மக்கள் உங்களை எப்படி அணுகுறாங்க, பேசுறாங்க?
மக்களுக்கு அவங்க வீட்டு பிள்ளை அரசியல் பேசுது அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓராண்டு இந்தியாவுல சுங்கச்சாவடிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது 194 கோடி ரூபாய். அப்போ ஒரு ஆண்டுக்கு போட்டு பாருங்க, 70,000 கோடிக்கு மேல. அப்ப 70,000 கோடிக்கு மேல ஏற்கனவே வருமானம் மீட்டக்கூடிய இந்த சுங்கச்சாவடிக்கு ஏன் திரும்ப திரும்ப ஆண்டுக்கு 2 முறை வந்து சுங்கச்சாவடி கட்டண உயர்வு வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க இருக்கக்கூடிய கனிமொழி பேசுவாங்களா? இதே இது கருணாநிதிக்கு சமாதி வேணும் அப்படின்னா நடராத்துல போய் நீதிமன்ற கதவை தட்டி எனக்கு வந்து மெரினாலதான் இடம் வேணும்னு கேட்க தெரியுது. இதே மக்கள் பிரச்சனை அப்படின்னா வந்து கடிதாசி போட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ அதனுடைய வழி வழியாக வரக்கூடிய இந்த திமுக IT wing இங்க இருக்கக்கூடிய மாற்று கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து பாலியல் ரீதியாக வந்து மிக கேவலமான முறையில வந்து சீண்டி பாக்குறாங்க. இதை வச்சுக்கிட்டுலாம் நீங்க எல்லாம் போய் வந்து வனிதா பாண்டேக்கு வந்து நான் வந்து கைப்பற்றி நிக்கிறேன், கரம் பற்றி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் கேவலம், கேவலம். வடநாட்டு கட்சிகளே பாஜகவை வெறுத்து ஒதுக்கிய நிலையில பாசிச எதிர்ப்பு பேசிட்டு, பிராமண எதிர்ப்பு பேசிட்டு, நாங்க வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு, பாஜக என்கின்ற ஆரிய கட்சியை முழு முதல் 5 ஆண்டு கால ஆட்சியை வந்து நிறுவுவதற்கு காரணமாக இருந்தவர் கருணாநிதி தான். அப்ப இன்னைக்கு RSS வேறு இந்தியா முழுக்க பரவி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த 5 ஆண்டு கால ஆட்சி. 1999 2004 இந்த 5 ஆண்டு கால ஆட்சி. இந்த 5 ஆண்டு கால ஆட்சிக்கு, ஆரிய ஆட்சிக்கு பல்லக்கு தூக்கி நின்றது திமுக. அப்ப ராஜ்நாத் சிங் பேசித்தான் ஆகணும். இப்பயே வந்து எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இன்னும் இந்த பிஜேபி திமுக கிட்ட நடக்காது என்ன அப்படின்னா, யார் யாருக்கு என்ன அமைச்சர், என்ன மத்திய அமைச்சர்ன்றதுதான் தெரியல. ஒருவேளை தகவல் தொழில்நுட்பத்துறை வழக்கம் போல வந்து தயாநிதி மாறனுக்கு, கப்பல் துறை நெடுஞ்சாலைத்துறை வந்து வழக்கம் போல அண்ணன் TR Balu அவர்களுக்கு, கனிமொழி கருணாநிதி அவர்கள் எந்த துறைக்கு கீழே வருவாங்க, HRD டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் மற்றும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள். வணக்கம்மா. TNTV தமிழ் ஊடகம், குறிப்பாக TNTV பொலிட் அப்படிங்கிற அரசியல் ஊடகம் சார்பாக உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி.
வணக்கம்.
உங்களுடைய உரைகளை வந்து நாங்களாம் நிறைய கேட்டிருக்கோம். ஒரு அனல் தெரிக்கக்கூடிய உரைகளாக இருக்குது, அதுவும் ஆழமிக்க கருத்தாழமிக்கதாக இருக்குது. இது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலத்தில் ஒரு 35 ஆண்டு கால அரசியலை கண்கொண்டு பார்த்தவங்க. இப்போ நீங்கள் தமிழ் தேசிய எழுச்சி ஒரு 2009க்கு பிறகு ஏற்பட்ட காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பயணிக்கக்கூடிய நீங்கள் கட்சி தலைமை அப்படிங்கிறதுல அல்ல, பொதுவாக இந்த காலகட்டத்தில் அரசியல் பயணத்தில் நாம் தமிழர் கட்சியில் பங்கேற்று பயணிப்பதை எப்படி பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது என்னுடைய இனத்தின் கடமையாக பார்க்குறேன். தமிழினத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் நாம் தமிழர் கட்சிக்கு வலிமை சேர்க்கணும், வலு சேர்க்கணும். நிறைய பேர் உழைப்பால வலிமை சேர்ப்பாங்க, நிறைய பேர் பொருளாதாரத்துல வலிமை சேர்ப்பாங்க, நிறைய பேர் ரெண்டையும் சேர்ப்பாங்க. என்னால் முடிஞ்சது நான் படித்து பரப்புரை செய்கிறேன்.
இப்போ வந்து எப்படின்னா, பொதுவாக நீங்கள் தமிழ்நாட்டில் இந்திய தேசிய அரசியலுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாடுங்கிறது ஒரு சிக்கலான அரசியல் அமைப்பை கொண்டது. ஒரு புறம் திராவிடம் இடையில் வந்தது, இன்னொரு புறம் ஆரியம், அப்புறம் இப்போ வந்து தமிழ் தேசிய எழுச்சி பெற்றாக வேண்டிய நிலையில் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இந்த முக்கோணமான ஒரு இது போல கடுமையான எதிர்ப்புகளை வந்து நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. ஸோ நீங்கள் இந்த களத்தில் இருக்கும்போது அந்த எதிர்ப்புகளெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நான் ஒரு முக்கோணம் அப்படின்னு பார்க்கல, பைப்போலார் பாலிடிக்ஸ் தான். தமிழ்நாடு ஆரம்பத்துல இருந்தே வரலாற்று ரீதியாகவே ஆரிய எதிர்ப்பு தான் தமிழர்களுடைய மரபணுவாகவே இருந்திருக்கு. அவங்க பிறப்பின் அடிப்படையில் தலையில பிரம்மனுடைய தலையில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லி நால் வர்ண முறை இருக்கு அப்படின்னா அதை எதிர்த்து வந்து திருக்குறள்ல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
சூத்திரன்.
அப்ப எவனோ பிறப்பின் அடிப்படையில ஒரு பேதம் கற்பிச்சிருக்கேன், அது அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அரசியல் ஒரு தேவை வந்து இங்க இருந்திருக்கு. எப்பயுமே ஆரிய எதிர்ப்பு தான். அந்த ஆரிய எதிர்ப்பை இங்க இருக்கக்கூடிய சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுதான் வந்து நீதி கட்சியினுடைய தாய் கழகம். அதுதான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்து பிராமணர்கள் முழுக்க முழுக்க அரசு வேலைகள்ல இருக்கிறாங்க. அப்போ பிராமணர் அல்லாதவர்களுக்கான ஒரு அமைப்பாக தான் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அது வந்து அந்த அமைப்பு ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை வந்து ஒரு ஒரு பத்திரிகையை வந்து நடத்துது.
பத்திரிக்கை
அந்த ஜஸ்டிஸோடைய தமிழாக்கம் தான் வந்து நீதி. அப்ப நீதி கட்சி அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அவங்களும் வந்து தமிழர்களால பெருவாரியா வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அதுக்கப்புறம் பெரியார் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சுயமரியாதை இயக்கம் இருக்கு. அந்த சுயமரியாதை இயக்கம் நடத்திட்டு இருக்கும் போதே இந்த நீதி கட்சியை ஏதோ ஒன்று செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்போ 1944 திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதுலயும் வந்து சேலம் மாநாட்டுல நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அறிஞர் அண்ணாவே நிறைய பேர் வந்து பெரிய அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணாவே வந்து என்னுடைய அரசியலுக்கு வித்திட்டவர் பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சண்டே அப்சர்வர் பத்திரிகையினுடைய பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் முதற்கொண்டு கியாபே அவர்கள் முதற்கொண்டு எல்லாரும் சேர்ந்து அண்ணல் தங்கம் முதல் கொண்டு வந்து இது திராவிடர் கழகமா இருக்க முடியாது, தமிழ்நாட்டுல தமிழர் கழகம் தான் கட்சி இருக்கணும், இயக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சண்டை போட்டதெல்லாம் இருந்தது. ஆனா அதையும் மீறி வந்து சேலம் மாநாட்டுல திராவிடர் கழகம் தான் பேர் சூட்டப்பட்டது. அதுல இருந்தே வந்து அது ஆரிய எதிர்ப்பு பேசிச்சு, பிராமணர்களை எதிர்த்துச்சு. பிராமணர்கள் மட்டும்தான் வேலை வாய்ப்புல இருக்கணுமா, நாங்களும் இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அரசியல் இருந்ததுனால தான் வந்து தமிழர்கள் திராவிடத்தை நம்புனாங்க. நீங்க தமிழர் வரலாறு எழுதிய நம்ம பாவாணர் அவர்களே வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து திமுக அவ்வளவு ஆதரிச்சிருப்பாரு, தமிழ்நாட்டின் விடிவெள்ளியே அதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்துல பாவாணர் அவர்கள் சேர்ந்த அந்த வேர்ச்சொல் ஆராய்ச்சி இருக்குல்ல, அந்த வேர்ச்சொல் ஆராய்ச்சிக்கு வந்து கருணாநிதி அவர்கள் முழுக்க முழுக்க ஒத்துழைப்பே தரல. அதுல பார்த்துக்கிட்டு தான் வந்து கருணாநிதியையும் திமுகவையும் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க. என்ன சொல்றது, பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு வெளிச்சத்துல விட்டில் பூச்சியா விழுந்துட்டு, இல்ல இல்ல இது பிராமண எதிர்ப்பு இல்ல, இது வந்து அம்பேத்கரே வந்து ஒரு தடவை வந்து 1940கள்ல சென்னைக்கு வரும்போது சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் வந்து இரண்டாம் தர பிராமணர்களாக தன்னை நிலைநிறுத்துவதற்காக வந்து இயக்கம் கட்டக்கூடாது, பிராமணரை ஒழிக்கணும் அப்படின்னா பிராமணன் என்கின்ற சித்தாந்தத்தை எதிர்க்க சித்தாந்தத்துல நின்று பேசணும். நான் வந்து அவன் பிராமணரா இருக்கான், அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கான், நான் செகண்ட் கிளாஸ் பிராமணனா மாறுவேன் அப்படிங்கிறத நோக்கி நம்ம போகக்கூடாது. நம்ம முழுக்க முழுக்க வேற ஒரு சித்தாந்தத்தை வேற ஒரு கருத்துல நம்ம வந்து ஆளுமை செலுத்தணும் அப்படிங்கிறதான் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னைக்கும் நிஜம்தான். ஸோ நம்ம 1949 திமுக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொன்னாங்க, கடவுளே இல்லை, கடவுளை நம்புறோம் முட்டாள் அப்படின்னு சொன்னாப்ல. அதுல இருந்து முன்னேற்றம் பண்ணி இப்ப அண்ணா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் தேங்காயை வந்து பிள்ளையாருக்கு உடைக்க மாட்டேன், நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஒன்றே
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
கடவுள் இல்ல திராவிடர் கழகம், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. அது வந்து ஆமா, ஒரு தேவன் இருக்கான்.
கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா ஆமா.
அது இந்துகளுக்கு ஒரு தெய்வமா, இஸ்லாமியர்களுக்கு ஒரு தெய்வமா, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தெய்வமா, ஆனா ஒரு தெய்வம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதான் முன்னேற்றம் பேசிக்கிட்டாங்க. 1949 ஆரம்பிக்கப்பட்ட திமுக 1967 வந்து ஆட்சி அமைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக நம்ம தமிழ்நாடு இந்த திமுக அதிமுக மூலமாக பல்வேறு உரிமைகளை வந்து இழந்திருக்கு. அதை தெளிந்து அறிந்து புரிந்து கொண்டு 2009 ஈழத்துல லட்சக்கணக்கான நம்முடைய தாய் தமிழ் உறவுகள் வந்து கொன்று அழிக்கப்பட்டாங்க. அந்த அறியாமலிருந்து தமிழர்கள் இப்பதான் உண்மையான ஒரு ஆரியை மாயைக்கு எதிரான தமிழர்களின் போர் தொடங்கியிருக்கு. அந்த போர் அந்த 2009 தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அந்த போர் என்னைக்கு வெற்றி பெறும் அப்படின்றது தெரியாது. ஆனால் அந்த போர்ல எல்லா தமிழர்களும் உரிமையோடு கலந்து கொள்ளணும்.
அப்போ இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை தமிழர்களும் ஆரியர்களும் என்கிற இந்த ஒரு தமிழர்கள் வெர்சஸ் ஆரியர்கள் அப்படின்னு தான் இருக்கு. திராவிடம் என்பது இடையில் வந்தது, ஒரு அரசியல் இயக்கமாக தான் இருக்கு. மக்கள் மத்தியில இன்னும் ஆழ ஊடுருவிய ஒரு அமைப்பாக இயக்கமாகவோ திராவிட கொள்கையாகவோ இல்லைன்னு நினைக்க சொல்ல முடியுமா? சொல்லலாமா?
திராவிட கொள்கைங்கிறது எது சொல்றீங்க?
இல்ல பொதுவா இப்ப வந்து இங்க தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் இருக்காங்க இல்லையா?
கருணாநிதி வந்து மேடையில வந்து சமய சீர்திருத்தம் பேசுவாப்புல. ஆனா ஒவ்வொரு முறையும் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் திருக்குவளை, நான் நாகப்பட்டினத்துல போட்டிக்கிட்டேன், அங்க திருக்குவளை அப்படின்னு சொல்லி அவரோட சொந்த ஊர் இருக்கு. சொந்த ஊர்ல அவங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு முதலமைச்சரா பதவி ஏற்று 3 நாளுக்குள்ள அந்த கோயிலுக்கு வந்துருவாரா. ஒரு தடவை ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வெளிநாட்டுல ஏதோ உடல் நலத்துக்காக சிகிச்சை பெற போயிருந்தாங்க. அப்போ திருவாரூருக்கு வராப்புல. திருவாரூருக்கு வரும்போது அவருக்கு வந்து பெரிய முதலமைச்சராக இருக்கிறாரு, உடல்நல சிகிச்சைக்காக வந்து வெளிநாட்டுக்கு போறாரு. அப்போ மக்கள்லாம் வந்து அவரை வந்து வழி அனுப்புறாங்க. அப்பையும் போய் வந்து கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அப்ப மேடையில பேசுறது வேற, நான் கீழே இருக்கிறது வேற. உங்களுக்கு தெரியும், நம்முடைய செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் திமுகவினுடையோ இல்ல திராவிடர் கழகத்தினுடையோ உறுப்பினர் கிடையாது. ஆனா அவரு அண்ணாவினுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டாரு, பெரியாருடைய கொள்கையை வந்து சில கொள்கைகளை ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டதன் அடிப்படையில் சில பரப்புரைகளையும் மேற்கொள்றார், சில காட்சிகளையும் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எப்பயோ ஒரு முறை வந்து திருப்பதிக்கு போறாரு. அவர் திருப்பதி போயிட்டு வர்றதுக்குள்ள அவர் போஸ்டர்ல அவரை திருப்பதி கணேசா கோவிந்தா அப்படின்னு சொல்லி எல்லாம் போஸ்டர் அடிச்ச இதெல்லாம் இருக்கு. அவரோட போஸ்டர்ல சாணி அடிக்கிறது, அவர் வந்த வாகனத்தை வந்து கல்லை விட்டு எறிகிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா வரலாற்று ரீதியாவே இவர்கள் மேடையில பேசுறது ஒண்ணு, கீழே இருக்கிறது ஒண்ணு. திராவிட கொள்கைங்கிறது எங்க இருக்கு? இன்னைக்கு திராவிடர் கொள்கை நம்ம அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் மீதோ அவங்களோட குடும்பத்து பெண்களையும் நம்ம இழுக்கல. ஆனா குடும்பத்துக்கிட்டேயே தன்னுடைய கொள்கையை கொண்டு போக முடியாதவங்க மக்கள் கிட்ட கொண்டு போயிருப்பாங்க நம்ம நம்புறோமா? அந்த இது இருக்குல்ல.
இப்ப இதை ஏன் இந்த ரெட்டு நிலைப்பாடுன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்? ஒன்று வந்து ஒரு பக்கம் கடவுள் மறுப்பு, இன்னொரு பக்கம் திமுக ஆனதற்கு பிறகு ஒன்றிய குலம் ஒருவனே தேவன்.
ம் ம் ம்
அப்போ kalaingar அவர்கள் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போகும்போது ஒன்றிய குலம் ஒருவனே தேவன், மேடையில் வரும்போது
ம் ம் ராமர் என்ன இன்ஜினியர் படிச்ச இன்ஜினியரிங் படிச்சாரா அப்படின்னு கேட்பாப்ல.
ஸோ இந்த இரட்டை நிலைப்பாடுகள் அவங்க வந்து என்னன்னா இந்த வாக்கு வங்கி அரசியலை வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்த உத்தியா நீங்க பாக்குறீங்களா?
அப்படி இல்லை, தமிழர்கள் கிட்ட இலையோடி இருந்த அந்த பகுத்தறிவு கொள்கை, அந்த ஆரிய எதிர்ப்பு கொள்கையை வந்து அவங்க அவங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. தமிழர்களுக்கு இப்ப அண்ணன் seeman அவர்கள் கூட சொல்லுவாங்க, seeman அவர்கள் பெரியார் மேடையில பேசுனாங்க, இப்போ வந்து முருகனுக்கு வந்து வேல் தூக்குறாங்க அப்படின்னு. ஒரு தனிப்பட்ட அண்ணன் seeman அவர்கள் கடவுள் நம்பிக்கையை கொண்டு இருக்கலாம், இல்ல கடவுளே இல்லை அப்படின்னு கூட நம்ம நம்பலாம், அது வேற. ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நீங்க கடவுள் நம்பிக்கை உள்ள வராருங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாம இருங்க, அது சிக்கல் இல்லை. ஆனா ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு மகனாக அண்ணன் seeman அவர்கள் இருக்கும்போது வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, பண்பாட்டு விடுதலை இல்லாது அரசியல் விடுதலை கிடையாது, பண்பாட்டு எழுச்சி இல்லாது அரசியல் வெற்றி கிடையாது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் இந்த இனத்துக்கான ஒரு பண்பாட்டு ரீதியான விஷயங்களை வந்து முன்னெடுக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு விருப்பம் இல்லை, அது வேற. ஆனா என் இனத்துக்கு வந்து நான் வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்கு. நம்மளுடைய வரலாறு இப்படி இருந்திருக்கு, நம்மளுடைய தொல்லியல் விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு மகனுக்கு இருக்கு. அப்ப அதை கிண்டல் பண்ணாங்க. ஆனா இப்ப பாருங்க, முருகன் மாநாடு நடத்துறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க மேடையில போட ரெட்டை வேஷங்களை வந்து தமிழர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். மக்கள் வந்து இன்னும் வந்து அரசியல் வயப்படணும், அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க அரசியல் விழிப்புணர்வு படணும். நம்மளை சுத்தி எந்த மாதிரியான அரசியல் நடக்குது அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். திமுக நடத்தக்கூடிய இந்த ரெட்டை நாடகத்தை தமிழர்கள் உணர்ந்து கொள்ளணும்.
இப்போ நீங்க பொதுவாக என்ன பொதுவான ஒரு வழக்கமாக சொல்றது தான், நீங்க அதிமுகவை நான் தமிழ் தேசியவாதிகள் விமர்சிக்க மாட்டேன்றீங்க, ஆனா திமுகவை மட்டும் விமர்சிக்கிறீர்கள் என்கிற ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் என்னையுமே தங்களை திராவிட ஸ்டாக்குன்னு சொல்லிட்டதே கிடையாது அவங்க. ஆனால் இவர்கள் சொல்றாங்க. ஆனால் இது நீங்கள் என்ன பார்வையில் பார்க்குறீங்க?
இது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா வந்து அதிமுக பர்சனாலிட்டி கல்ட்டு தான். முதல்ல எம்ஜிஆர் ஆரம்பிச்சாங்க 72ல, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுச்சு. அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வர்றாங்க, அவங்களோட பர்சனாலிட்டியில கட்சி ஓடுது. அவங்க நான் திராவிடம், தமிழர்களை படிக்க வச்சதே நாங்க தான் வந்து எந்த அதிமுக தலைவரும் பேசினது இல்லை. தமிழர்களை வந்து நாங்க தான் வந்து படிக்க வச்சோம், நாங்க தான் வந்து தமிழர்கள் இன்னைக்கு இந்த இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்க எங்கேயுமே வாய்ச்ச உடல் விடலை. அதனால அவங்களோட கொள்கை ரீதியா அவங்களோட கொள்கை என்ன, கருணாநிதி எதிர்ப்பு தான், திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவோட கொள்கை. அதனால ரெண்டு கோஷ்டி.
இரண்டு கோஷ்டி, அவ்வளவுதான்.
ஆமா, இதுல இருந்து வந்து ஒரு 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 கிளை கழகம்.
ஒரே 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 கட்சிக்குள்ள ரெண்டு கோஷ்டி.
ஆமா, ஒரு கிளை கழகமா தான் வந்து இருக்குது. அப்புறம் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் 2009ல இருந்து 11 வரைக்கும் தான் அதிமுக ஆட்சி. இதுக்கப்புறம் வந்து அண்ணன் மேல 138 வழக்குகள் இருக்கு. பெரும்பான்மை வழக்குகள் அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்டதுதான். நாங்க அவங்கள கன்ஸ்ட்ரக்டிவா வந்து நிறைய கிரிட்டிசிசம் பண்ணிருக்கோம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் அதிமுக மேல நாங்க வச்சிருக்கிறோம்.
திமுக காரங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து திமுக வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான தேவையெல்லாம் இல்லை. எங்களுக்கு திமுக என்கின்ற கட்சியே இருக்கக்கூடாது. காவிரியில உரிமை போச்சு, கச்சத்தீவுல உரிமை போச்சு, மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போயிருக்கு, சுற்றுச்சூழல், காட்டு விலங்குகள், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து மாநில பட்டியல் பொதுப்பட்டியலுக்கு போயிருக்கு. அது எமர்ஜென்சி காலகட்டம். எமர்ஜென்சி காலகட்டத்தில் போனதுக்கு வந்து கருணாநிதி என்ன பண்ணுவார் அப்படின்னு, எமர்ஜென்சி காலம் தான் 1977 முடிஞ்சிருச்சுல. 1980ல வந்து நீங்க இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சீங்களே, நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி சொன்னீங்களே, அப்போ 1980 இந்திரா காந்தி கிட்ட இதை பேசி எடுத்துருக்கலாம்ல. இல்ல அதுக்கடுத்து இந்திரா காந்தியோட மகன் வரும்போது ராஜீவ் காந்தி ஜெயலலிதாக்கு ஆதரவாக இருந்தார். சரி அதை விடுங்க. நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல அடுத்த 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்தீங்கல்ல, சோனியா காந்தி அவர்களுடைய வழிநடத்தலின் பேர்ல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருந்தீங்களே, அப்ப எடுத்துருக்கலாம்ல. எதுவுமே பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், உங்களை விமர்சனமே செய்யக்கூடாது அப்படின்னா வந்து கடவுளே விமர்சனம் செய்யறதுக்கு பெரியாருக்கு இருந்த உரிமை இருக்கு. நீங்க கடவுளோட பெரியார்லாம் கிடையாது, கருணாநிதி கடவுளை விட பெரியார்லாம் கிடையாது. கருணாநிதி விமர்சனம் செய்வோம், திமுக விமர்சனம் செய்வோம், கருத்தியல் ரீதியாக விமர்சனம் செய்யறோம். அந்த விமர்சனத்துக்கு நீங்க பதிலடி இருந்தது அப்படின்னா, பதில் இருந்ததுன்னா பதில் சொல்லுங்க. அவங்களுக்கு பதில் இல்லை.
இப்போ தமிழர்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் இனத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பு என்பது எதிர்ப்பாக பார்க்கறது இல்லை. சித்தர்கள் கடவுளை மறுத்து பாடியவங்களும் இருக்காங்க, கடவுளை ஏற்று பாடியவங்களும் இருக்காங்க. இரண்டு தரப்பையுமே நாம் வந்து உள்வாங்கி கொண்ட ஒரு சமூகம் தான். ஆனால் இவர்கள் கடவுள் மறுப்பை அப்படிங்கிறத திடீர்னு இடைப்பட்ட காலங்களில் திக முன் கொண்டு வந்து வைத்து மக்களை வந்து வழிபாட்டிலிருந்து அகற்றிவிட்டு பிறகு வழிபாட்டையே தற்பொழுது வந்து மாநாடாக நடத்துறாங்க. அப்படிங்கும்போது இந்த இது இந்த இது எப்படி நீங்க பார்க்கிறீங்க? நீங்க
நீங்க சொன்ன மாதிரி வந்து தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம் இருந்தது. உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதை நீங்க வந்து இங்க தெளிவா சொல்லலாம். முதல்ல ஆசீவகம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க, அடுத்து பௌத்தம் வந்தது, அடுத்து சமணம் வந்தது. நம்மளுடைய மன்னர்களே வந்து எல்லா தரப்பு சமயங்களையும் வந்து ஆதரிச்சுதான் இருந்திருக்கிறாங்க.
உள்வாங்கியிருக்காங்க, அப்ப எதிர்த்திருக்காங்க, ரெண்டும் நடந்திருக்கு.
ஆமா, எதிர்த்த மன்னர்களும் இருக்கிறாங்க, ஆனா எல்லா சமயங்களும் ஆதரித்த மன்னர்களும் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதையும் நம்ம பார்க்கிறோம். இதே சோழர் மண்ணுலதான் நாகப்பட்டினத்துல புத்த விகாரம் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னும் வந்து அங்க புத்தர் சிலைகள்லாம் வந்து நாகப்பட்டினத்துல இருந்து காணப்படுது. அப்படி இருக்கும்போது வந்து எல்லா சமயமும் வந்து அவர்களுக்கான கருத்துக்களை, அவர்களுக்கான கொள்கைகளை, அவர்கள் என்னென்ன சித்தாந்தங்களை நம்பி இருக்கிறாங்களோ அதை பேசுவதற்கான ஒரு சுதந்திரம், ஒரு விடுதலை வந்து இங்க எப்பயுமே இருந்திருக்கு.
இருக்கு.
நீங்க வரலாற்று பூர்வமா இருந்திருக்கு.
ஆனால் இந்த இந்த திராவிடர் கழக தோற்றத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் பேசுவதற்கே உரிமை இல்லாமல் இருக்கே. கடவுளை நம்ம வந்து நீங்க வந்து கடவுளை வணங்கினா நீங்களை காட்டுமிராண்டின்னு சொல்றாங்க.
ஆமா
ஆனால் அவர்கள் போய் கடவுளை வணங்கினால் அது வந்து பகுத்தறிவு அப்படின்றாங்க.
ஆமா, அதான் சொல்றேன். எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகை கோயிலுக்கு வந்து வீரவாள் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அது பேச்சு கிடையாது. சிவாஜி கணேசன் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தா பிரச்சனை. ஆனா seeman அவர்கள் முருகனுக்கு வேல் எடுத்தா பிரச்சனை. ஆனா இதே இது ஸ்டாலின் அவர்களுக்கு வேல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, அது சமூக நீதி.
அது வந்து சமூக நீதி.
பாருங்களேன், இதுதான் வந்து ஒரு ரெட்டை நிலைப்பாடு. அதான் நம்ம கருணாநிதியை பார்த்துட்டோம்ல, மேடையில வந்து ராமர் என்ன பாலம் கட்டுறதுக்கு வந்து இன்ஜினியரிங் படிச்சாரான்னு பேசுவாப்ல. ஆனா அவரே போய் வந்து கோயில்ல போய் நின்ன வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்கிறோம், ஜோசியத்தை நம்பின வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்கோம்.
அவர் வீட்டிலேயே வந்து புரோகிதர்கள் வேதம் ஓதுனாங்களே, மந்திரங்கள்லாம் ஓதுனாங்களே.
மந்திரம் ஓதுறாங்க. இதெல்லாம் வந்து அப்ப உங்க கடவுள் மறுப்பு கொள்கையில எங்க போச்சு அப்படின்னா வந்து அது வந்து காத்து வாங்க கடலுக்கு போச்சா அப்படின்லாம் தெரியல. அதனால வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் கடவுளை ஏற்றுக்கொண்ட கொள்கையும் பன்னெடுங்காலமாகவே நெடுங்காலம் தொட்டே தமிழ்நாட்டுல வந்து அவங்களோட கொள்கைகளை பேசுவதற்கு, தங்கள் தரப்பு நியாயங்கள் எடுத்து பேசுவதற்கு ஒரு விடுதலை இருந்திருக்கு, ஒரு சுதந்திரம் இருந்திருக்கு. அதை வந்து இவர்கள் வந்து மிக மோசமாக எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பயன்படுத்திட்டாங்க. அது ஒரு துரதிருஷ்டமான நிலைமை. அந்த அந்த நிலைமை மாறிக்கொண்டு வருகிறது.
இப்ப நீங்க பாக்குற வரைக்கும் நீங்க வந்து களத்திலையும் நிக்கிறீங்க, அன்றாட மக்களோடும் பழகுறீங்க. ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் சொல்லப்படுது நாம் தமிழர் கட்சி மீது. ஆனால் உங்களை எப்படி மக்கள் வந்து பார்க்கறாங்க, வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி பழகுறாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவராக, களத்தில் இருக்கக்கூடியவராக மக்கள் உங்களை எப்படி அணுகுறாங்க, பேசுறாங்க?
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.